வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் நிந்தனை சைவநிந்தனை தருக தருகனைபுலன்களுக் கேவல் செய்யுரா சதுரும் பிரவிதீதேனா பேதையர் நம்மோடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்வர் தங்களோடு உறவும் யாது நல் அன்பர் கேக்கினும் உதவரும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் நல் உபதேசமை உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்குடும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படும் செயலும் கனவிலும் உனதன்பற்கு அடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தொரும் உரைத்திடும் புழிவும் நெறிகள் நெறிகளொழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் ஏமரும் ஏமொரும் பரதாரணைச் சீடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவுமாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய் சிவாய நமவும் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் நம சிவாய் மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினே உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கை அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவாய் இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் ராஜேஷ் வணிகவியல் ரமேஷின் தோழன் சுவேதாவின் அண்ணன் கணிப்பொறித்துறை திலகா ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீவாய் உடல்நலம் மனநலம் குண்டியவர்கள் அவர்கள் நலம்பரத் துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகையுணர் உடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார்முழுதும் பொருள்துறையில் சமநேய நீதி பல நாடு ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வொழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம் சிற்றம்பலம்